வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய பதிவுல நாம் காண இருப்பது Blackhole அப்படின்னு சொல்லக்கூடிய கருந்துளையினுடைய மர்மங்கள் என்னென்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவற்றை பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கின்றார். வணக்கம் சார்.
வணக்கம் மாத்தி.
எல்லோருமே சொல்லக்கூடிய வார்த்தை Blackhole, மர்மம், மிஸ்ட்ரி அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன் ஒரு மர்மமாக கருதப்படுகின்றது? Blackhole என்பது என்ன, இதை பற்றி சொல்லுங்க சார்.
Blackhole, கருந்துளை, இது விண்வெளி அதிசயங்களில் ஒன்று. சரியா? விண்வெளியில் இந்த பிரபஞ்சத்தில் ஆங்காங்கே காணப்படுகிறது. சொல்லப்போனால் இதை ஒரு ஸ்பேஸ் வேக்யூம் கிளீனர்னு சொல்லலாம். அது சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் அது உள்ளே இழுத்துக்குது. சரியா? சிறு சிறு நட்சத்திரங்கள், நட்சத்திர துகள்கள், ஒளி, அதுக்குள்ளே ஒளி போனால் வெளில வர முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அதீத ஈர்ப்பு விசை கொண்ட ஒரு அதிசயம்தான் இந்த கருந்துளைகள் அல்லது Black holes. இதை பற்றிய நிறைய அறிவியல் தகவல்களை இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாக இந்த கருந்துளை அப்படின்னு சொல்லக்கூடிய Blackhole விண்வெளியில எப்படி உருவாகிறது சார்?
பிரம்மாண்ட நட்சத்திரங்களின் இறுதி காலம்தான் Blackhole. சரியா? ஸோ பிரம்மாண்டம் என்று சொன்னால் குறைஞ்சது சூரியனை விட 8 அல்லது 10 மடங்கு பெரிய நட்சத்திரங்கள், அவை மட்டும்தான் Black ஹோலாக மாற முடியும். எல்லா நட்சத்திரங்களுக்குமே ஒரு பிறப்பு இருக்கும், ஒரு இளமை காலம் இருக்கும், ஒரு முதுமை காலம் இருக்கும், இறப்பும் இருக்கும். சரியா? சூரியன் உட்பட. சூரியன் இன்றைக்கி ஒரு நடுத்தர வயதில் இருக்குது. இன்னொரு 500 கோடி ஆண்டுகளுக்கு அப்புறம் அதுவும் மறைந்துவிடும். பட் சூரியனை போல் 8 அல்லது 10 மடங்கு கொண்ட பிரம்மாண்டமான நட்சத்திரங்கள் அவற்றின் இறுதி காலகட்டத்தில் அவை அந்த எரியும் தன்மையை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து சுருங்குகின்றன. அந்த சுருக்கத்தின் ஒரு கட்டத்தில் ஒரு வெடிப்பு நிகழ்கிறது. அந்த வெடிப்பில் தோன்றுவது தான் இந்த கருந்துளை. இந்த கருந்துளை நான் சொன்ன மாதிரி பிரம்மாண்டமான ஈர்ப்பு விசை இருக்கும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் சுருங்கி ஏன்னா பெரிய டென்ஸ் பொருளாக மாறும் பொழுது அதனுடைய கிராவிட்டி எங்கேயோ போயிடுது. ஸோ இந்த கிராவிட்டி தான் அந்த தன்மையை கொடுக்குது, சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை. ஸோ இதுதான் இந்த கருந்துளை உருவாக்கத்தின் அறிவியல்.
விண்வெளியில பல விஷயங்களை நம்ம கண்டறிந்து வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில இந்த Blackhole முதல் முதலில் கண்டறிந்தவங்க யார்?
கருந்துளை அல்லது Blackhole என்ற கருத்து கிட்டத்தட்ட 2 நூற்றாண்டுகளுக்கு மேலாக கோட்பாட்டு அளவில் விவாதிக்கப்பட்டு வந்தது. ஏன்னா இது இயற்பியல் துறையிலும் சரி வானியல் துறையிலும் கோட்பாட்டு அளவில் விவாதிக்கப்பட்டு வந்தது. அதனால் கருந்துளை கண்டுபிடித்தவர் என்ற ஒரு குறிப்பிட்ட அறிவியலாளரை கை நீட்டி சொல்ல முடியாது.
முதன் முதலாக 1783ஆம் ஆண்டு 1783 அங்கே வந்து ஜான் மிட்சல் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேய இயற்பியலாளர், அவர் தான் முதல் முதல்ல டார்க் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்கிறார். நியூட்டனின் ஈர்ப்பு விசை கோட்பாட்டை பயன்படுத்தி அவர் ஒரு ஆராய்ச்சி செய்தார். அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் அவர் சொன்னது, ஒரு நட்சத்திரம் அளவில் சுருங்கி அதிக எடையுடன் இருக்கும்போது அது வந்து அதிக ஈர்ப்பு விசை கொண்டிருக்கும் அப்படிங்கிறத அவர் சொன்ன முதல் பேசிக் கோட்பாடு. அடுத்த கோட்பாட்டு பங்களிப்பை செய்தவர் பிரபல அறிவியலாளர் ஐன்ஸ்டீன். அவர் வந்து 1915ஆம் ஆண்டு தன்னுடைய பொதுநிலை ஈர்ப்பு விதி, ஜெனரல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி, இதை வந்து அறிவிக்கிறார். இது வந்து இயற்பியல் அரங்கிலே ஒரு பெரிய தாக்கத்தை நிகழ்த்திய ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு கோட்பாட்டு கண்டுபிடிப்பு. அதில் குறிப்பாக என்ன சொல்றாருன்னா, ஒரு பெரிய நிறை மாஸ் கொண்ட ஒரு பொருள் விண்வெளி நேரத்தை வளைக்கிறது, இதனால் அருகில் உள்ள பொருட்கள் அதை நோக்கி ஈர்க்கப்படுகின்றன அப்படிங்கிறது ஐன்ஸ்டீனுடைய முக்கியமான கோட்பாட்டு பங்களிப்பு. சரியா, இதை பேஸ் பண்ணி நிறைய ஆய்வுகள் நடக்குது. இதன் தொடர்ச்சியாக 1967ஆம் ஆண்டு அப்போதான் அமெரிக்க இயற்பியலாளர் ஜான் வீலர் அவர் வந்து முதல் முதலாக Blackhole அப்படிங்கிற பெயரை பயன்படுத்தினார். ஸோ இந்த கருந்துளை என்ற பெயரை முதலில் கண்டுபிடித்தவர், அறிவித்தவர் ஜான் வீலர். கரும் நட்சத்திரங்கள் அல்லது ஒளியற்ற நட்சத்திரங்கள் என்ற பல வகை விளக்கம் கொண்ட இந்த கருந்துளை என்ற ஒரு பெயரும் அதை தொடர்ந்த விளக்கங்களும் உலக அளவில் பெரிய அளவில் விவாதங்களை உருவாக்கின. இதற்கடுத்த பெரிய பங்களிப்பை செய்தவர் பிரபல விஞ்ஞானி ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஸோ இவர்களெல்லாம் கோட்பாட்டு அளவில் மிகப்பெரிய பங்களிப்பு செய்து கருந்துளை பற்றிய ஆர்வத்தை உலகமெங்கும் விதைத்தனர். இது ஒரு காலகட்டம். அதுக்கப்புறம் அட்வான்ஸ் டெலஸ்கோப்ஸ் வரும்போது கருந்துளைகள் உண்மையிலே கண்டுபிடிக்கப்படுகின்றன. இதுதான் இதை பற்றி நடந்த விஷயம்.
விண்வெளியில நிறைய கருந்துளைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதில் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட கருந்துளை எது சார்?
முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட கருந்துளை சிக்னஸ் X1. கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1971, 1971. 1967 தான் கருந்துளை என்ற பெயரே ஜான் வீலரால் கொடுக்கப்பட்டது. அதிலிருந்து ஒரு சில ஆண்டுகளில் முதல் கருந்துளை கண்டுபிடிக்கப்பட்டது. இது வந்து ஒரு எக்ஸ்ரே அப்சர்வேஷன்ஸ் மூலம், ஏன்னா எக்ஸ்ரே அவதானிப்புகள் மூலமாக இந்த முதல் கருந்துளை கண்டுபிடிக்கப்பட்டது. சிக்னஸ் X1 அப்படிங்கிற ஒரு இரட்டை விண்மீன் அமைப்பில் இது உருவான கருந்துளை. இது வந்து சூரியனின் நிறையை விட 14 டைம்ஸ் அதிகமான ஒரு நிறை கொண்ட இந்த ஸ்டார் அமைப்பு இதிலிருந்து உருவானதான் அந்த கருந்துளை.
கருந்துளைகளை படமாக்கணுன்ற எண்ணம் வந்த பிறகு முதல் முதலில் படமாக்கப்பட்ட கருந்துளை எது? எந்த கருவியை வைத்து படமாக்கினார்கள்?
கருந்துளைகள் பற்றிய கோட்பாட்டு விவாதங்கள் கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வந்த போதும் முதல் முறையாக ஒரு கருந்துளை படமாக்கப்பட்டதுங்கிறது M87 அப்படிங்கிற கருந்துளை. இதை படமாக்கிய கருவி ஈவன் ஹாரிசன் டெலஸ்கோப் EHT. படமாக்கிய ஆண்டு 2019. ஸோ நீண்ட காலம் கோட்பாடாக இருந்த கருந்துளை என்ற ஒரு விஷயம் முதல் முதல்ல நிரூபிக்கப்பட்டது. மக்களே தெரிந்து கொள்ளும் அளவுக்கு ஒரு படங்கள் மூலம் நிரூபிக்கப்பட்டது. இந்த M87 பூமியிலிருந்து 55 மில்லியன் ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ள ஒரு மிகப்பெரிய விண்மீன் மண்டலத்தின் மையத்தில் அமைந்துள்ள ஒரு super massive black hole. So கருந்துளைகளோட ஆய்வு தொடர்கிறது. இப்போ லேட்டஸ்ட்டாக ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் போன்ற பிரம்மாண்டமான ஸ்பேஸ் டெலஸ்கோப்ஸ்லாம் வந்துருச்சு. ஸோ தொழில்நுட்பம் வளர்ந்து கொண்டே போகிறது. இன்னும் கருந்துளைகள் பற்றிய நிறைய அதிர்ச்சிகரமான ஆச்சரியகரமான படங்கள் நாம் விரைவில் எதிர்பார்க்கலாம்.
இதுவரையில் கண்டுபிடிக்கப்பட்ட கண்டறியப்பட்ட கருந்துளைகளிலேயே மிகவும் பிரம்மாண்டமான பெரிய கருந்துளையாக கருதப்படுவது எது சார்?
TON 618, so TON 618 அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுதான் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட கருந்துளைகளில் மிக மிக பிரம்மாண்டமானது. இந்த TON 618 super massive black hole நம்முடைய சூரியனின் நிறையை விட 6600 கோடி மடங்கு பிரம்மாண்டமானது. கேனஸ் வெனாட்டிசி அப்படிங்கிற ஒரு நட்சத்திர கூட்டத்தில் இந்த Blackhole இருக்குது. இது பூமியிலிருந்து 1800 கோடி லைட் இயர்ஸ் அல்லது ஒளியாண்டுகள் தொலைவில் தான் இந்த TON 618 என்ற ஒரு மிக பிரம்மாண்டமான கருந்துளை இருக்கு.
கருந்துளைகளை பத்தி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுட்டு வரோம். இந்த மில்கி வே கேலக்சியில மொத்தம் எத்தனை கருந்துளைகள் உள்ளன சார்?
நம்முடைய மில்கி வே கேலக்சியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கருந்துளைகள் எண்ணிக்கை துல்லியமாக கணக்கிடுவது மிக மிக சவாலானது. ஒரு உத்தேசமான அளவீட்டை நாம் கற்பனை செய்து பார்க்கலாம். முதல்ல கருந்துளைகளில் இரண்டு முக்கிய வகைகள் இருக்கின்றன, அவை தெரிந்து கொள்ளலாம். ஒன்று சூப்பர் மேசிவ் Blackhole holes, மாபெரும் கருந்துளைகள். இது பெரும்பாலும் ஒரு கேலக்சியில் ஒன்று தான் இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும், அந்த கேலக்சியோட மையத்தில் இருக்கும். இன்னொன்று ஸ்டெல்லார் மாஸ் Blackhole holes, அது சூரியனை விட 10 மடங்கு முதல் 20 மடங்கு வரை உள்ள நட்சத்திரங்கள் அவற்றினுடைய இறுதி கட்டத்தில் இந்த ஸ்டெல்லார் மாஸ் Blackhole ஹோல்ஸாக மாறுது. இது விண்மீன் நிறை கருந்துளைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய கேலக்சியில் கிட்டத்தட்ட 10,000 கோடி நட்சத்திரங்கள் முதல் 40,000 கோடி நட்சத்திரங்கள் வரை இருக்கிறதா உத்தேசமாக கணக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட 1 கோடி முதல் 100 கோடி வரை நட்சத்திரங்கள் தங்களுடைய இறுதி காலத்தில் இந்த பிளாக் ஹோல்ஸாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது, மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் ஒரு பொதுவான கணக்கீடு.
கருந்துளைகளை பற்றி ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்ன கூறியிருக்கிறார் சார்? அதை பற்றி விளக்கமா சொல்லுங்க.
கருந்துளைகள் பற்றிய விவாதத்தை மிகவும் பிரபலமாக்கியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். இந்த ஃபேமஸ் சயின்டிஸ்ட், பல உடல் சவால்களை தாண்டி சாதித்த அற்புதமான ஒரு அறிவியலாளர். அவர் A Brief History of Time அப்படிங்கிற புத்தகத்தை, பிரபலமான புத்தகத்தை எழுதினார். உலகம் முழுவதும் பரபரப்பாக விற்பனை செய்யப்பட்ட இந்த புத்தகத்தில் கருந்துளை பற்றிய கோட்பாட்டை விளக்கியிருக்கிறார். அதில் மிக முக்கியமாக அவர் சொன்னது, கருந்துளை என்பது முற்றிலும் கருமையான துளை அல்ல அப்படிங்கிறார். அதாவது கருந்துளைக்கு போகிறது எதுவுமே வெளியில் வராது அப்படின்னு அதுவரை கருதப்பட்டது. அவர் என்ன சொன்னார்னா, ஒரு பக்கம் சுற்றி இருக்கிறது எல்லாம் ஈர்க்குது, ஏன்னா அது நம்ம ஸ்பேஸ் வேக்கம் கிளீனர்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் சுற்றி இருக்கக்கூடிய சிறு நட்சத்திரங்கள், நட்சத்திர துகள்கள் எல்லாத்தையும் ஈர்க்குது. அதே நேரத்தில் அது ஒரு ரேடியேஷனை வெளியிடுது அப்படின்னு சொன்னார். இதுக்கு பேரே ஹாக்கிங் ரேடியேஷன். ஸோ இந்த மாதிரி ரேடியேஷனை வெளியிடுவதனால் அது படிப்படியாக தன்னுடைய திறனை இழக்குது, நிறைய இழக்குது. எனவே கருந்துளைகள் நிரந்தரமானவை அல்ல. பில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு அப்புறம் அது மெல்ல மெல்ல கதிர்வீச்சின் மூலம் குறைந்து சுருங்கி மறைந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் பற்றி ஸ்டீஃபன் ஹாக்கிங் விளக்கினார். ஸோ ஸ்டீஃபன் ஹாக்கிங் கருந்துளைகளை மிகவும் பிரபலமாக்கிய ஒரு அறிவியலாளர்.
கருந்துளை பத்தி நிறைய தகவல்கள் சொன்னீங்க. நிறைவா சூரியன் தன்னுடைய வாழ்நாள் முடிவில் கருந்துளையாக மாற வாய்ப்புள்ளதா சார்?
சூரியன் அதன் வாழ்நாள் முடிவில் கருந்துளையாக மாற வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் சூரியனுடைய நிறையை ஒரு சோலார் மாஸ் அப்படின்னு சொல்கிறோம். குறைந்தது 8 அல்லது 10 சோலார் மாஸ் இருக்கக்கூடிய பெரிய நட்சத்திரங்கள் மட்டும்தான் அவற்றின் இறுதி காலத்தில் கருந்துளைகளாக மாறும். சரியா? நான் ஏற்கனவே சொன்னேன், எல்லா நட்சத்திரங்களுக்கும் பிறப்பு, இளம் வயது, முதுமை காலம், இறப்பு அப்படின்னு இருக்கும். சூரியனுடைய மொத்த வாழ்நாள் காலம் 10 பில்லியன் ஆண்டுகள், கிட்டத்தட்ட 1000 கோடி ஆண்டுகள். 1000 கோடி ஆண்டுகளில் சூரியன் என்பது நடுத்தர வயது பருவத்தில் இருக்கு. 460 கோடி ஆண்டுகள் வயது அதுக்கு. இன்னும் அதிகபட்சம் ஒரு 500 கோடி ஆண்டுகள் தான் அது இருக்க முடியும். அதனுடைய இறுதி காலத்தில் இன்னும் ஒரு 300 அல்லது 400 கோடி ஆண்டுகளில் சூரியன் விரிவடைந்து ரெட் ஜெயண்டாக மாறும். அதுக்கடுத்து பிளானட்டரி நெபுலாக மாறும். கடைசியாக ஒயிட் டுவார்ஃபாக மாறி சிதறிவிடும். ஸோ இதுதான் சூரியனின் எதிர்காலம். நிச்சயமாக சூரியன் ஒரு பிளாக் ஹோலாக மாற முடியாது. இதுதான் இயற்பியல் விதி.
கருந்துளை என்று சொல்லக்கூடிய Blackhole பற்றிய அறிவியல் தகவல்களை மிக சிறப்பாக எடுத்து சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி ஆர்த்தி.